தைப்பூச காவடியாட்டத்தை இழிவுபடுத்தும் வகையில் முன்னணி வானொலி நிலையம் பதிவேற்றிய வீடியோ மக்களின் ஒற்றுமையை சீர்குலைத்துவிடும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் எச்சரித்துள்ளார். த்ரீ ஆர் எனப்படும் இனம், மதம், ஆட்சியாளர்கள் ஆகிய முத்தரப்புகளை நிந்திக்கும் செயல்கள் தேசிய நல்லிணக்கத்துக்கு பாதகமாய் முடியும் என டத்தோஸ்ரீ அன்வார் நினைவுறுத்தினார். பிரதமர் அலுவலகத்தின் நேற்றைய Facebook நேரலையில் அவரின் மூத்த பத்திரிகை செயலாளர் துங்கு நஷ்ருல் அதனை குறிப்பிட்டார். பேச்சிலோ செயலிலோ த்ரீ ஆர் அம்சங்களை தொடுவதை மக்கள் தவிர்க்க வேண்டும். மாறாக பல்லின மதங்களுக்கிடையில் பரஸ்பர மரியாதையும் அன்பும் மேலோங்க வேண்டும் என்றார் அவர். ஒற்றுமைக்கான அடிப்படையாக ருக்குன் நெகாரா தேசிய கோட்பாடுகளை மலேசியர்கள் அன்றாட வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும் என்றும் பிரதமர் வலியுறுத்தியதாக தெங்கு நஷ்ருல் கூறினார். எஸ்ட்ரோக்கில் இயங்கும் ஏரா எஃப்எம் மலாய் வானொலியின் அறிவிப்பாளர்கள் சிரித்துக் கொண்டும் நடனமாடியும் வேல்வேல் என்ற ஸ்லோகத்தை உச்சரிக்கும் வீடியோ அதன் சமூக ஊடகங்களில் பதிவேற்றப்பட்டு நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து இந்துக்களின் மனம் புண்படியுமான அச்செயலுக்கு அறிவிப்பாளர்களும் அஸ்ட்ரோ ஆடியோ நிறுவனமும் பகிரங்க மன்னிப்பு கோரின. பாகி டி ஏரா காலை நிகழ்ச்சியை நடத்தும் மூன்று அறிவிப்பாளர்களான Nabil Ahmad, Azad Jasmin, Radin Amir Effendi, Hamad Arwani பணியிலிருந்து விடுப்பில் அனுப்பப்பட்டனர். என்றாலும் மன்னிப்பு போதாது, அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும் என்ற கோரிக்கை சமுதாய தலைவர்கள் முதற்கொண்டு மக்கள் வரை எதிரொலிக்கிறது. முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி யாக்கூப் எம்ஏசிசியிடம் இன்று வாக்குமூலம் அளிக்க திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் அது வெள்ளிக்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அவரின் உடல்நலத்தை கருதி அவ்வாறு செய்யப்பட்டதாக அந்த மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் கூறியது. இஸ்மாயில் சப்ரி இன்று காலை புத்ராஜெயா எம்ஏசிசி அலுவலகம் வருவார் என எதிர்பார்க்கப்படுவதாக அதன் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி முன்னதாக கூறியிருந்தார். ஒன்பதாவது பிரதமராக இருந்த போது கெலுவார்கா மலேசியா கொள்கை மற்றும் ஸ்லோக விளம்பர நடவடிக்கைகளுக்காக எழுநூறு மில்லியன் ரிங்கிட் செலவான விவகாரம் தொடர்பில் இஸ்மாயில் சப்ரியிடம் இரண்டாவது முறையாக வாக்குமூலம் பதிவு செய்யப்பட உள்ளது. எம்ஏசிசி உத்தரவின்படி பிப்ரவரி பத்தாம் தேதி தனது சொத்து விவரங்களை அறிவித்த இஸ்மாயில் சப்ரி பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி முதன்முறையாக வாக்குமூலம் அளித்தார். பிறகு அவர் வீட்டில் மயங்கி விழுந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் சில நாட்களுக்கு முன்பு அவரின் முன்னாள் அதிகாரிகள் நால்வருக்கு தொடர்பான இடங்களிலிருந்து நூற்று எழுபது மில்லியன் ரிங்கிட் ரொக்க பணமும் ஏழு மில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான பதினாறு தங்க கட்டிகளும் பறிமுதல் செய்யப்பட்டன.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
காவடியாட்டத்தை கேலி செய்யும் வகையில் வீடியோ வெளியிட்டு இந்துக்களின் மனதை புண்படுத்தியுள்ள நாட்டின் முன்னணி மலாய் வானொலி நிலையமான ஏராவின் செயல் மிகவும் கண்டிக்கத்தக்கது. இது சாதாரண விஷயம் அல்ல. பல்லின மலேசிய மக்களின் நல்லிணக்கத்தை கெடுக்கும் செயல் என பெர்சாத்து கட்சியில் மலாய்க்காரர் அல்லாதோருக்கான பெர்சகுத்து பிரிவின் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ சஞ்சீவன் சாடினார். இந்நாட்டில் மதங்களை, குறிப்பாக இஸ்லாம் அல்லாதோரை இழிவுபடுத்தும் செயல்கள் நடப்பது இது முதன்முறையல்ல. தக்க நடவடிக்கை இல்லாத காரணத்தால் இச்சம்பவங்கள் தொடர்கதையாகி வருகின்றன. இந்த ஏரா வானொலி விஷயத்திலும் இது நடக்கக்கூடாது. மாறாக த்ரீ ஆர் எனப்படும் இனம், மதம், ஆட்சியாளர்கள் சம்பந்தப்பட்ட நிந்தனைக்குரிய விஷயமாக கருதி விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சஞ்சீவன் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார். அமலாக்கங்கள் கடுமையாகாத வரை இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் நடப்பதும் பின்னர் மன்னிப்பு கேட்டுவிட்டு மறந்து விடுவதும் தொடர்ந்து நடக்கும். எனவே மற்றவர்களுக்கு தக்க பாடமாக அமைய வேண்டும் என்றால் இந்துக்களை காயப்படுத்திய ஏரா வானொலி மீது சட்ட நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும் என சஞ்சீவன் வணக்கம் மலேசியாவிடம் கூறினார்.
ஆஸ்ட்ரோவுக்கு சொந்தமான மலாய் வானொலியைச் சேர்ந்த அறிவிப்பாளர்கள் மற்ற மதத்தாரின் சடங்குகளை கேலி செய்த வீடியோ தொடர்பில் போலீசார் விசாரணை அறிக்கை திறந்துள்ளனர். இதுவரை நாடு முழுவதும் ஆறு போலீஸ் புகார்கள் செய்யப்பட்டிருப்பதால் விசாரணை நடைபெறுவதாக தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் கூறினார். மதங்களை உட்படுத்தி நல்லிணக்கத்தை கெடுத்தது, பிரிவினையை ஏற்படுத்தியது, தீய நோக்கத்தோடு வெறுப்புணர்வை தூண்டியது போன்றவற்றுக்காக குற்றவியல் சட்டத்தின் கீழ் விசாரணை நடைபெறும். தவிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தொடர்பு பல்லூடக சட்டத்தின் கீழும் விசாரணை நடைபெறுகிறது. இந்துக்கள் மத்தியில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ள அந்த வீடியோவை வானொலி நிர்வாகம் அதன் சமூக ஊடகங்களில் நீக்கியிருப்பதையும் போலீஸ் படை தலைவர் உறுதிப்படுத்தினார். ஆனால் அழிக்கப்படுவதற்கு முன்பாக அவ்வீடியோ தொன்னூற்று ஐயாயிரத்து நானூறு தடவை பார்க்கப்பட்டுள்ளதோடு இருநூற்று நான்கு பயனர்களால் பகிரப்பட்டும் உள்ளது. சம்பந்தப்பட்ட மூன்று அறிவிப்பாளர்கள் மன்னிப்பு கேட்டுள்ள நிலையில் நிர்வாகத்தால் அவர்கள் பணியிலிருந்து விடுப்புக்கும் அனுப்பப்பட்டுள்ளனர். எனினும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டே ஆக வேண்டுமென பரவலாக கோரிக்கை எழுந்துள்ளது. மலேசிய இந்துக்களின் மனதை காயப்படுத்திய வேல்வேல் வீடியோ சர்ச்சையில் ஏரா வானொலி நிர்வாகமும் அதன் தாய் நிறுவனமான ஆஸ்ட்ரோவும் மனதார மன்னிப்பு கேட்டது போல் தெரியவில்லை. ஏதோ ஒப்புக்காக கேட்டு வைப்போம் என்பது போல அந்த அறிக்கை உள்ளதாக பேராக் புந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் துளசி மனோகரன் கடுமையாக சாடியுள்ளார். வருத்தம் தெரிவித்து வெளியிட்ட அறிக்கையில் அவர்கள் உண்மையிலேயே தவற்றை உணர்ந்திருப்பதாக தெரியவில்லை.
Saya juga melihat kenyataan Singkat yang tidak bermakna langsung daripada Astro. Please rewrite your statement or change your P R department. Fire all of them because that statement is another insult to all of us. It's not even an apology. I want to say if it's, it's a half-baked apology also I cannot, because it is not an apology. Saya lihat video minta maaf daripada D J D J pun macam tak ikhlas. Dia langsung tak bermakna. Apakah maksudnya? Oh, kami difahamkan kami telah mengecewakan segelintir orang. Eh, apa segelintir? Seluruh Hindu di negara ini terhina. Dan kami juga menjunjung prinsip rukun negara. Prinsip utama rukun negara, kepercayaan kepada Tuhan. Adakah kami melakukan apa-apa kesalahan? Adakah memegang kavadi dan sembahyang semasa Thaipusam salah? What gives you the right to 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 insult my religion? I, I don't understand. So I demand that Astro takes stern action. I demand a more sincere apology from everyone. From Era F M, from Astro, from these uh, D Js.
சம்பந்தப்பட்ட வானொலி அறிவிப்பாளர்கள் மன்னிப்பு கோரி வெளியிட்ட வீடியோவும் அரை வேக்காட்டுத்தனமாக உள்ளது. எனவே உண்மையிலேயே மனம் வருந்தி மனதார மன்னிப்பு கேட்கும் வீடியோவை அதன் நிர்வாகம் வெளியிட வேண்டும். தைப்பூச கொண்டாட்டங்கள் முடிந்த ஒரு மாதத்திற்குள் இந்துக்களின் மனதை இப்படி காயப்படுத்தியுள்ளீர்கள், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என வீடியோவில் குறிப்பிட்ட துளசி கடும் நடவடிக்கை எடுக்கப்பட்டே ஆக வேண்டும் என்றார். இவ்வேளையில் பினாங்கு புக்கிட் பெண்டேரா நாடாளுமன்ற உறுப்பினர் ஷர்லீனா அப்துல் ரஷீத்தும் ஏரா அறிவிப்பாளர்களின் செயலை கண்டித்து வீடியோ வெளியிட்டுள்ளார்.
Saya tak boleh terima apabila perkara ini berlaku pada bulan Ramadan yang cukup mulia. Tahukah bahawa sebuah ritual agama itu tidak boleh dijadikan bahan jenaka? Kalaulah tak tahu, itu menunjukkan warga kita masih kurang ilmu terhadap sensitiviti agama dan perkara ini cukup membimbangkan. Memandangkan kita ni membesar dalam keadaan yang dikelilingi oleh adat dan agama yang pelbagai. Seharusnya kita sudah arif tentang pantang larang agama.
மற்ற மதத்தாரின் நம்பிக்கைகளையும் சடங்குகளையும் இழிவுபடுத்த யாருக்கும் உரிமையில்லை. எனவே இந்த வேல் வேல் வீடியோ சர்ச்சை மன்னிப்பு கேட்டுவிட்டதால் முடிந்துவிடாது. இனி மற்றவர்களுக்கும் ஒரு பெரிய பாடமாக இருக்கும் வகையில் தவறு இழைத்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட்டே ஆக வேண்டும் என ஷெர்லினா வலியுறுத்தினார். கோலாலம்பூர் ஜலான் பஹாங் சாலையில் ஹோட்டல் ஒன்றின் எதிர்ப்புறம் அமைந்துள்ள பேருந்து நிலையத்துக்கு தனியாக நடந்து செல்லும் போது மனநலம் பாதிக்கப்பட்ட ஆடவர் தாக்கியதில் தாதி காயமடைந்தார். வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் அச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது. தடினமான பொருளை கொண்டு தலையின் பின்னால் அத்தாதி தாக்கப்பட்டதாக டாங்வாங்கி போலீஸ் தலைவர் துணை ஆணையர் சுலிஸ்மி அஃபெண்டி சுலைமான் கூறினார். இதையடுத்து மேல் சிகிச்சைக்காக கோலாலம்பூர் பெரிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவருக்கு தலையில் நான்கு தையல்கள் போடப்பட்டன. விசாரணையில் இறங்கிய போலீசார் சம்பவ இடத்தருகே சனிக்கிழமை இரவு சந்தேக நபரை கைது செய்தனர். தாள் வெட்டும் கத்தியும் பறிமுதல் செய்யப்பட்டது. அந்நபரிடம் அடையாள ஆவணங்கள் எதுவும் இல்லை. வாய்மொழியாகவும் எதையும் கூறத் தெரியவில்லை. இதையடுத்து கோலாலம்பூர் மருத்துவமனையின் மனநல வார்டில் அவர் அனுமதிக்கப்பட்டார்.
Colours of India பெருமையுடன் வழங்கும் Perak International Indian Expo and Viral Food Festival Aeon Big Farland Ipoh பேராக்கில் ஐந்திலிருந்து ஒன்பது மார்ச் வரை. வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், பிரியாணி, பானிபூரி, பஞ்சாபி ஸ்வீட், kunafa, goli soda, cheese nachos, wholesale விலையில் கோலிவுட் பாலிவுட் சாரிகள், kids wear, home accessories, Punjabi suits, kurta, kurtis, lehenga என எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்டட் விலைகள். ஏயோன் பிக் ஃபார்லண்ட் ஈப்போ பேராக்கில். Big sale, big discount.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
பினாங்கு பயான் லெப்பாஸ் புக்கிட் ஜம்புலில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பின் குப்பைகள் கொட்டும் இடத்தில் எழுநூறுக்கும் மேற்பட்ட உயிருள்ள தோட்டாக்கள் அடங்கிய பை கண்டெடுக்கப்பட்டது. நேற்று பிற்பகல் வாக்கில் பொதுமக்கள் அதனை கண்டெடுத்து போலீசுக்கு தகவல் கொடுத்ததாக தீமோர் லாவட் போலீஸ் தலைவர் ஏசிபி அப்துல் ரசாக் முகமது கூறினார். அந்த கெலிபர் பாயிண்ட் டூ டூ வகை தோட்டாக்கள் அடங்கிய பையை மர்ம நபர் அங்கு விட்டுச் சென்றுள்ளார். இதனை கடுமையாக கருதுவதாக கூறிய அப்துல் ரசாக், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு சுடும் ஆயுதங்கள் சட்டத்தின் கீழ் அச்சம்பவம் பல கோணங்களில் விசாரிக்கப்படுவதாக சொன்னார். தகவல் தெரிந்த பொதுமக்கள் அருகிலுள்ள போலீஸ் நிலையங்களை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.